வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ்திருச்செங்கோடு. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா, வா வா முருகா அரோகரா. அன்பாக வந்து உன்றாள் பணிந்து ஐம்பூதமொன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்க அன்போருகங்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்மீது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோம். மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை கனிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்மை தொலைந்த வடிவேலா. சென்றே கிடங்கள் கந்தாயெனும் பொன் செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சமென்றாய் வளர்ந்த செங்கோடமந்த பெருமாளே. செஞ்சாலி கஞ்சமென்றாய் மலர்ந்த செங்கோடமந்த பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா, வா வா முருகா அரோகரா, வா வா முருகா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.